குவைத்தில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. குவைத்தினுடைய அல்சாப் அல் பஹ்ரி பகுதியில் ஆசிய நாட்டு வீட்டு பணிப்பெண் அரபி வீட்டில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்திருக்காங்க. அரபு நாட்டவர் ஒருத்தர் கொடுத்த தகவல் அடிப்படையில் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் அந்த இடத்திற்கு விரைந்து அந்த உடலை பார்க்கும் பொழுது அந்த வீட்டு பணிப்பெண் மேலே வெந்நீர் ஊற்றப்பட்டிருக்கு. அவருடைய உடலினுடைய பல இடங்களில் கை கால்கள் வந்து எலும்பு முறிஞ்சிருக்கு. அதே போல் இரத்த காயங்கள் உடல் முழுவதும் இருக்கு அப்படின்ட்டுலாம் முதற்கட்ட பரிசோதனை ஆரம்பகட்ட விசாரணை வந்து தெரிய வந்திருக்கு. அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அரபியும் அரபியினுடைய மனைவியும் தற்பொழுது கைது செய்து செய்யப்பட்டு சிறையில் வந்து வச்சிருக்காங்க. முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு வீட்டு பணியாளருக்கும் வீட்டு பணி பெண்ணுக்கும் அவருடைய ஸ்பான்சரினுடைய மனைவிக்கும் இடையே தகராறு இருந்திருக்கு. தனது குழந்தைய அடிச்சாங்கன்னு சொல்லி அந்த வீட்டு பணி பெண்ணை லேசா அடிச்சிருக்காங்க போல. ஆனா அந்த பெண் வந்து உள்ள எப்படி இறந்து கிடந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தற்பொழுது அந்த அரபியினுடைய மனைவி வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க.